நாம எல்லாருமே தினமும் பார்த்தீங்கன்னா விதவிதமா கனவு காண்றோம். ஆனா அந்த கனவு எல்லாமே நினைவுல இருக்கிறதும் இல்ல. சில கனவுகள் வந்து நிஜத்துல நடக்கிறது போலவே இருக்கும், நேர்ல பார்த்தது மாதிரியே இருக்கும். இது மாதிரி கனவுகளுக்கு தான் நிச்சயம் பலன் இருக்கு அப்படின்னு கனவு சாஸ்திரத்துல சொல்றாங்க. பொதுவா கனவுகள் அப்படிங்கிறது நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இதெல்லாம் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு கருவின்னு சொல்லப்படுது. எதிர்காலத்துல நமக்கு வர இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை சொல்றதுக்காக இந்த கனவுகள் வருது. நமக்கு வரப்போகும் அதிர்ஷ்டத்தையும் துரதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் குறிக்குது. அப்படி எந்த கனவு அதிர்ஷ்டம் வரும், எந்த கனவு துரதிர்ஷ்டம் வரும் நல்லா சில கனவுகள் இருக்கு. அந்த கனவுகள்ல எதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்கு. அதை நம்ம கனவை வந்து வெளியில சொன்னோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம கனவு கண்டதே நம்ம வந்து அடுத்தவங்ககிட்ட எனக்கு நேற்று இது மாதிரி கனவு கண்டேன், இப்படி வந்தது அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி எல்லா கனவுகளையும் நம்ம சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. கனவுகள் வருவதற்கு எத்தனையோ காரணம் சொல்லப்படுது. கடவுள் வந்து நமக்கு சொல்லக்கூடிய தகவல்கள், அறிவுறுத்தல்கள் அப்படின்னு சொல்றாங்க. நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளும் எண்ணங்களும் சில சமயம் கனவா வெளிப்படும். உடல்ல ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றத்தாலையும் நரம்பியல் பிரச்சனைகளாலையும் சில சமயம் கனவுகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பண்டைய காலத்திலிருந்து துவங்கி நவீன காலம் வரை கனவுகள் பத்தி எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் நமக்கு நேத்து நடந்த கனவுக்கு என்ன பலன், இதற்கு அர்த்தம் இருக்கா இல்லையா, இது என்ன செய்யும், இது துரதிர்ஷ்டமா அதிர்ஷ்டமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எல்லாத்துக்குமே இருக்கும், எல்லோருக்குமே இருக்கதான் செய்யுது. ஆனா கனவு கண்டிங்கன்னா அது அப்படியே லேசா தெரியுது. அந்த கனவு ஏதோ ஒரு மங்கலா கனவு கண்டது ஞாபகத்துல இருக்குன்னா அது வந்து பலிக்காது. துல்லியமா அப்படியே நடந்தது, இது மாதிரி நடந்தது, இந்த மாதிரி ஒரு பொருள் நம்ம கனவுல வந்தது அப்படின்னு நமக்கு உணர்றப்பதான் அந்த கனவு வந்து பலிக்கும். அதுவும் சில குறிப்பிட்ட நேரங்கள்ல வரும் கனவுகள் மட்டும்தான் பலிக்கும். இப்ப எந்த கனவை நம்ம சொல்லக்கூடாது, எந்த கனவை சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கனவுகள் அப்படிங்கிறது நம்ம ஆத்மா சொல்லக்கூடிய ஒரு ரகசிய தகவல் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளுடைய ஆத்மா வந்து நமக்கு சொல்வதாகவும் கடவுள் நமக்கு சொல்லுவதாகவும் சொல்லப்படுகிறது. நல்ல விஷயங்கள் நமக்கு தேடி வரப்போவதையும் நமக்கு வரப்போக ஆபத்தையும் இந்த கனவுகள் மூலமா நம்ம தெரிந்து கொள்ளலாம். சில சமயம் பார்த்தோம்னா நமக்கு அர்த்தமற்ற கனவுகள்லாம் வரும், நம்மளை சுத்தி நடக்கக்கூடியது. அதாவது நீங்கள் கடுமையா உழைச்சிட்டு அன்னைக்கு உறங்க போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட நேரத்துல உடல் வலி இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு மனதளவுல வந்து சில பாதிப்புகள் ஏற்படும். அதனால சில கனவுகளும் வரும். அன்னைக்கு வந்து கடுமையா வியர்வை சிந்தி வேலை செஞ்சிருப்பீங்க. அதனால கவனக்குறைவு ஏற்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதனால வந்து உங்களோட முதலாளி வந்து திட்டியிருப்பாங்க.
இந்த நிலையில உங்களுடைய உழைப்பு வந்து உடல் வலியை கொடுத்திருந்தாலும் உங்களோட முதலாளி வந்து திட்டுனது வந்து மனதளவுல வந்து வலியை கூட்டியிருக்கும். இதே நிலையில இதே மனநிலையில போய் நீங்க இரவுல படுத்து தூங்குறப்ப பகல்ல செஞ்ச அந்த வேலை, அந்த வேலை பளுவுனால முதலாளி திட்டுனது, இந்த நிகழ்வுகள்லாம் வந்து கனவுகளா மாறி மன உளைச்சலை கொடுக்கும். அதனால அது தொடர்புடைய சில நிகழ்வுகள் வந்து கனவுல வரும். மன உளைச்சலால நரம்புகள் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக மூளையில வந்து சில பாதிப்புனால இந்த கனவுகள் வருது. இது போன்ற அர்த்தமற்ற கனவுகளுக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இதெல்லாம் வந்து பலிக்காது. இது நம்ம நினைவுனால வரக்கூடியது. இப்ப நம்ம என்ன மாதிரியான கனவை வந்து வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அருவியில தண்ணி கொட்டுற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அந்த கனவை நீங்க தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நான் இந்த மாதிரி ஃபால்ஸ் மாதிரி இருந்தது, தண்ணி கொட்டுச்சு அப்படின்னுலாம் அந்த கனவை சொல்லாதீங்க. அதே சமயம் இடி மழை சேர்ந்து கனவுல அப்படியே கொட்டுற மாதிரி கனவு மின்னலோட சேர்த்து அடிச்சு ஊத்துது மழைன்னா அந்த கனவை வந்து வெளியில சொல்லலாம். இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். நீங்க வந்து குளத்துல குளிக்கிறது மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அந்த கனவை சொல்லக்கூடாது. நான் குளத்துல குளிச்ச மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு. அது கோயில் குளமா இருக்கலாம், ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய குளமா இருக்கலாம். எங்கே இருந்தாலும் அந்த குளத்துல குளிக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அதை வெளியே சொல்லக்கூடாது. அதே குளம் வந்து வறண்டு போய் கிடக்கு, காஞ்சி போய் கிடக்குது அப்படின்னா அதை வந்து நீங்க இப்படி கனவுல குளத்தை பார்த்தேன் வறண்டு போய் கிடந்தது அப்படின்னா அந்த கனவை சொல்லலாம். ஆனா நான் முன்ன சொன்ன மாதிரி குளத்துல குளிக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அதற்கான காரணமும் பின்னாடி பார்க்கலாம். ஒரு சுரங்கம் ஒண்ணு இருக்கு, தங்க சுரங்கம் மாதிரி நல்லா பிரகாசமா இருக்கு. அல்லது ஒரு கோவிலுக்குள்ள நுழையிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா நீங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது. அதே சுரங்கத்துல அப்படியே சுத்தி பேய் பிசாசு எல்லாம் இருக்கு, நமக்கு பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு அப்படின்னா அந்த கனவை வந்து நீங்க வெளியே சொல்லலாம். முதல்ல சொன்ன கனவை தயவு செஞ்சு வெளியே சொல்லக்கூடாது. அதே போல யாராவது உங்களை வந்து துரத்துறாங்க, துரத்துற மாதிரி கனவு வருது அப்படின்னா அந்த கனவை வந்து வெளியில சொல்லலாம். ஆனா அதே சமயம் நீங்க அப்படியே அப்படியே ஒரு ரம்யமான பகுதி, அழகான ஒரு இடம், அற்புதமா இருக்கு, மலர்களும் பூத்து குலுங்குற மாதிரி ஒரு இடம், அந்த இடத்துல அப்படியே மிதக்கிற மாதிரி அப்படியே பறக்கிற மாதிரி கனவு வருது அப்படின்னா அந்த கனவை வந்து வெளியே சொல்லக்கூடாது. அறிமுகமே இல்லாத ஒருத்தர் வந்து ரெண்டு பேரா கூட இருக்கலாம், அவங்க வந்து கனவுல வந்தாங்க அப்படின்னா அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது. அதே சமயம் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அதை வந்து வெளியே சொல்லலாம். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. உங்களை வந்து யாராவது அவமரியாதை செய்யற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அதை வந்து வெளியே சொல்லலாம். ஆனா நிஜத்துல யாராவது அவமரியாதை செஞ்சாங்கன்னா அதை வெளியே சொல்லாதீங்க. சொல்லக்கூடாத ரகசியங்கள்ல ஒண்ணு நமக்கு வரக்கூடிய அவமரியாதையும். ஆனா நீங்க வந்து மற்றவர்களை அவமரியாதை செய்யற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா அதை வந்து தயவு செஞ்சு வெளியே சொல்லக்கூடாது.
போலீஸ் வந்து உங்களை கைது செய்யற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அந்த கனவை வந்து வெளியே சொல்லலாம். அதாவது அது வந்து ஒரு அசுப செய்தி, அதை வெளியே சொல்றனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே சமயம் குலுங்க குலுங்க சிரிக்கக்கூடிய ஒரு குழந்தைய கனவுல பாக்குறீங்க அப்படின்னா அந்த கனவை வந்து வெளியில சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு வரப்போகுது, அதை நீங்க வெளியே சொல்றனால அந்த கனவு வந்து பலிக்காது. ஒரு அழகா அலங்கரித்து கொண்டு ஒரு சுமங்கலி பெண் வந்து வீட்டுல வந்து விளக்கு ஏற்றுவது மாதிரி ஒரு கனவு வந்தது அப்படின்னா அந்த கனவை வந்து நீங்க சொல்லக்கூடாது வெளியே. அது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறத காட்டக்கூடிய கனவு. அதே சமயம் நம்மளை நாமே அலங்கரித்து கொள்வது போல கனவு வந்தது அப்படின்னா அந்த கனவுல தொழில்ல நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால அதை வந்து வெளியே சொல்லலாம். அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. கனவுல வரக்கூடியதற்கு பலன் வந்து நஷ்டம்தான். ஆனா இந்த கனவை வெளியே சொல்றனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அருவியில தண்ணி கொட்டுவது போல கனவு கண்டீங்கன்னா சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அருவியில தண்ணி கொட்டுற மாதிரி கனவு வருது அப்படின்னா பணவரவு உண்டாகும், உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கூட உங்களுக்கு ஏற்படலாம், சந்தோஷமான செய்தி கிடைக்கும், உங்களோட செல்வாக்கு உயரும். இது மாதிரியான கனவை நீங்க வெளியில சொல்றப்ப உங்களுக்கு நடக்க இருந்த நல்லது நடக்காம இருக்கலாம், பணவரவு வராம போகலாம். அதனால இது போன்ற ஒரு நல்ல கனவை வந்து நீங்க வெளியில சொன்னீங்க அப்படின்னா அது பலிக்காம போயிடும். அதே சமயம் இடி மழை சேர்ந்து கனவுல வருது அப்படின்னா அந்த கனவுனால ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது, பண செலவு ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். இப்படி ஒரு கனவை நம்ம வெளியில சொல்லலாம், அதனால நமக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது. ஆனா நான் முன்ன சொன்ன மாதிரி நல்ல விதமான கனவு, இந்த கனவுக்கு நிச்சயம் நல்ல பலன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நல்ல கனவை நீங்க வெளியில சொல்லும் போது அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும், வர இருந்த பணவரவு வராம போகும். அதனால இத வந்து நம்ம சொல்லக்கூடாது. குளத்துல குளிக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா இறைவனால ஏற்படக்கூடிய நன்மைகளை, உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை யாரும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி உங்களுக்கு நற்பெயரும் வெற்றியும் கிடைக்க போகுது. அதை வந்து யாராலும் பறிக்க இயலாது அப்படிங்கிற பொருள். அதே குளம் வந்து வறண்டு போய் காஞ்சி போய் கிடக்கு அப்படின்னா புதிய செலவுகள் வந்து உண்டாகும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள், பணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வர்றதுக்கு தாமதமாகும். அதுல ஏதாவது தடைகள் உண்டாகும். குளம் வறண்டு போயிருக்கக்கூடிய கனவு வந்து அவ்வளவு நல்லதல்ல. அதை வந்து வெளியே சொல்றதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா குளத்துல குளிக்கிற மாதிரி கனவு வந்ததுன்னா அதை நீங்க வெளியில சொன்னீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்லது தடங்கலாகும். அதனால அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது. ஆக மொத்தத்துல நல்ல கனவுகள் அப்படின்னு அதற்கு நல்ல பலன் இருக்கக்கூடிய கனவுகளை நீங்க வெளியே சொல்லாதீங்க. அதனால அந்த கனவுக்குரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காம போகும். இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.